வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனங்க. இந்த தரிசனத்துல யாரெல்லாம் பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத பார்க்க போறோங்க. கூடவே ஒரு எளிமையான பரிகாரம் செய்ய போறோம். எல்லோருடைய வீட்லயும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து நம்ம பரிகாரம் செய்ய போறோங்க. நம்மளுடைய இந்த சேனல்ல எளிமையா கிடைக்கக்கூடிய விலை குறைந்த விலை மலிவான பொருட்களை வைத்து தான் எல்லா பரிகாரமும் செய்து வரோம். அந்த வரிசையில நாளைய தினம் மூன்றாம் பிறை தரிசனத்தப்போ நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, வேலை இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறவங்களும், அரசாங்க வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களும், வேலையில பிரச்சனையோட கஷ்டப்பட்டு அந்த வேலையை செய்யறாங்க இல்லையா அவங்க, அதே மாதிரி நல்ல சம்பாத்தியம் இல்லாம தொழில நொடிந்து போனவங்க, வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சியை செய்யறவங்க, நிறைய தேர்வு எழுதிட்டு அரசாங்க வேலைக்காக அந்த அரசாங்க வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டு இருக்கவங்க, இப்படிப்பட்ட எல்லாரும் நாளைய தினத்தை தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில எதிர்கொண்டு வரக்கூடிய எல்லா கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்குங்க. இதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறை தரிசனத்துக்குரிய மிகப்பெரிய சிறப்புங்க. சரி, நாளைய தினத்துல மூன்றாம் பிறை தரிசனத்தை எந்த முறையில நம்ம செய்தோம் அப்படின்னா முழுமையான பலனை பெற முடியும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளை மாலை நேரத்துல சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் வெட்ட வெளியா காலியா இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுங்க. அப்படிப்பட்ட இடம் இல்லை அப்படின்னா உங்க வீட்டுக்கு மேல மொட்டை மாடி இருக்கு அப்படின்னா அந்த மொட்டை மாடிக்கு மேல போய் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க, சிறந்த பலனை கொடுக்கும். அப்படி எங்களுக்கு அந்த மாதிரி இடம் இல்லை அப்படின்றவங்க உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே எந்த இடத்துல நில ஒளி, அதாவது நிலாவோ சூரியனோ எந்த இடத்துல தெரியுமோ அந்த இடத்துல போய் நீங்க நின்னுக்கோங்க. சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சந்திர தரிசனம் தெரியும். அந்த நேரத்துல தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அப்படி சந்திரன் எந்த இடத்துல தெரிவாரோ அந்த இடத்துல போய் நின்னுடுங்க.
இப்ப எனக்கு அந்த மாதிரியான இடம் இல்லைங்க அப்படின்றவங்க உங்க வீட்டு ஜன்னல் இருக்கும் இல்லையா, மேற்கு பார்த்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஜன்னல்கள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல போய் அந்த நில ஒளி படக்கூடிய இடத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க ஜன்னல் ஓரமா போய் நின்று இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதற்கு முன்பாக நம்ம வீட்டுல பூஜை அறையில தீபத்தை ஏற்றி விட்டு பூஜை அறையில குலதெய்வத்தை வணங்கி விட்டு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால வீட்டுல விளக்கு ஏற்றி வைத்துட்டு வேண்டுதலையும் வைத்துட்டு உங்க குலதெய்வத்தை நினைத்து வேண்டுதலை வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யறதுக்காக வீட்டுல இருந்து வெளியே வந்து, அதாவது மொட்டை மாடிக்கோ இல்ல அந்த நிலவு தெரியக்கூடிய இடத்திற்கோ வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மூன்றாம் பிறை எந்த டயத்துல நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா மாலை நேரத்துல 6:15 இருந்து 6:45க்குள்ள 6:45க்குள்ள இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட நேரத்துல தெரியுங்க. முழுக்க இந்த அரை மணி நேரமும் தெரியும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது ரொம்பவே தவறுங்க. அந்த நேரத்துல ஏதாவது ஒரு 10 நிமிடங்கள் மட்டும் தாங்க நம்மளுக்கு கண்ணுல தெரியும். அந்த நேரத்துல நீங்க வழிபாடு செய்யறது, இந்த பரிகாரம் செய்யறது அப்படின்றதை எல்லாத்தையும் செய்துடுங்க. அப்படி உங்களுக்கு அந்த தரிசனம் தெரியல அப்படின்னா கூட எந்த ஒரு வருத்தமும் படவே தேவையில்லை. எந்த இடத்துல நம்மளுக்கு சந்திர தரிசனம் தெரியும் அப்படின்னா மேற்கு பார்த்த மாதிரி நின்னீங்க அப்படின்னா சந்திர தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கும், மூன்றாம் பிறை தரிசனம் கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா கூட அந்த இடத்துல மூன்றாம் பிறை இருக்கு அப்படின்னு நம்ம பாவித்து நம்மளோட பரிகாரத்தை செய்யணுங்க. மூன்றாம் பிறை இருக்கக்கூடிய இடத்துல நம்மளோட சிவபெருமானும் பார்வதி தேவியும் இருப்பதாக ஐதீகம். அதனாலதான் நம்ம மாதா மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறையை தவற விடாம அந்த தரிசனத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். நம்மளோட சிவனே நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து நின்று வானத்துல தரிசனம் கொடுப்பதை நம்ம தவற விடலாமா? சிவனோட பாடல்களை தினந்தோறும் பாடி அந்த சிவபெருமானோட தரிசனத்துக்கு எத்தனை பேர் காத்திருக்கோம். அந்த தரிசனத்தை நம்ம வீட்டுக்கு வெளியே வந்து தரிசனம் கொடுக்கும் பொழுது அதை தவறவே விடாதீங்க. நல்ல வேலைக்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறவங்க எல்லாரும் நாளைய தினத்துல நீங்க சிவபெருமானையும் அந்த சந்திர பகவானையும் பார்வதியும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் வேலை கிடைக்குங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கணும் அப்படின்றத கட்டாயம் வேண்டுதல்ல வைங்க. பிறை நிலவு தரிசனம் செய்யும் பொழுது உங்க கையில பச்சரிசி நெல்லை வைத்து தரிசனம் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா சந்திரனோட தானியம் அப்படின்னா அது பச்சரிசிங்க. சந்திர வழிபாடு நம்ம செய்யறோம் இல்லையா, அதனால பச்சரிசியை வைத்து பச்சரிசி நெல்லை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்யறோம். இப்ப எங்களுக்கு நெல் கிடைக்கலையேங்க அப்படின்றவங்க நெல்லுக்கு பதிலாக பச்சரிசியை வைத்து இந்த பரிகாரம் தாராளமாக செய்யலாம். நெல் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி வாங்குவது அப்படின்றத செய்திடுங்க. அது கிடைக்கலங்க, எவ்வளவு சிரமப்பட்டு தேடியும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றவங்க மட்டும் பச்சரிசியை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. சந்திரன் உதயமாகக்கூடிய அந்த நேரத்துல நான் சொல்லியிருந்த அந்த டயத்துல மொட்டை மாடிக்கு போயிட்டு நீங்க நின்னுகிட்டு இந்த பரிகாரம் செய்தாலும் ஓகே தான், இல்ல அமர்ந்து கொண்டு இரண்டு கைகளையும் ஏந்தி அந்த கைகளுக்கு நடுவுல பச்சரிசி நெல்லை வைத்து கொண்டு இந்த பரிகாரம் செய்தாலும் ஓகே தான். ஆனா நீங்க கீழே அமர்ந்துட்டு, அதாவது உட்கார்ந்து நீங்க செய்யறீங்க அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு விரிப்பு விரிச்சு ஏதாவது ஒரு துணியை போட்டு விரித்து அது மேல உட்கார்ந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த துணி வந்து கருப்பு நிறத்துல இருக்குது அப்படின்னா அதை தவிர்த்துடுங்க. வேற எந்த கலர் துணினாலும் நீங்க போட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒயிட் கலர் அப்படின்னா இன்னுமே நல்லதுங்க. அந்த துணியை போட்டுட்டு நீங்க அது மேல உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அந்த பச்சரிசி நெல் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்குள்ள நான் சொல்லக்கூடிய இன்னொரு பொருளையும் சேர்த்து வச்சுக்கணும். அது என்ன அப்படின்னா 1 ரூபாய் நாணயங்க. இதையும் ரெண்டையும், இந்த ரெண்டையும் உங்க உள்ளங்கையில வச்சுட்டு கைகளை ஏந்திய மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு, சந்திர பகவானே எனக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், கடன் தொல்லை குறையணும், குடும்பத்துல சுபிக்ஷம் அப்படின்றது நிறைந்து இருக்கணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. 10 நிமிடம் சந்திர பகவானிடம் இப்படி வேண்டுதல் மனமுருகி வைங்க. அந்த இடத்துல சந்திர பகவான் மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ரொம்ப பிடித்த அந்த சிவபெருமானும் அந்த இடத்துல இருக்காரு. அப்ப நம்மளுக்கு எந்த மாதிரியான வேண்டுதல் நம்மளை வைத்தோம் அப்படின்னா அது பலன் கிடைக்கும் இல்லையா? அப்ப நம்ம எந்த மாதிரி அந்த வேண்டுதலை மனமுருகி வைக்கணுமோ அந்த மாதிரி மனமுருகி கண்ணுல தண்ணீர் தன்னால வரும். நம்ம சிவபெருமானை பார்க்கும் பொழுது எப்படி கண்ணுல தண்ணீர் தன்னால வருதோ அந்த மாதிரி நம்ம வேண்டுதல் வைக்கும் பொழுது அந்த சிவபெருமான் இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சு உங்களோட வேண்டுதலை வைங்க. இப்படி நீங்க வேண்டுதலை வைத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பான முறையில நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. எப்பயுமே மூன்றாம் பிறை தரிசனத்தப்போ நம்ம என்ன மந்திரம் சொல்லுவோம் அப்படின்னா, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை கண்டிப்பா சொல்லுங்க. சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னாலே நம்மளோட ஈசன் தாங்க, நம்மளோட சிவபெருமான் தாங்க. அவரோட பேரை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவர் பேரை சொல்லி போற்றி சொல்லுங்க, இல்ல நமக சொல்லுங்க. இந்த மாதிரி முடிந்த அளவுக்கு 108 முறை சொல்வது அப்படின்றத சொல்லுங்க. நான்லாம் வந்து உத்ராட்சம் இருக்கு இல்லையா, சிறிய சிறிய உத்ராட்சமா 108 வச்சிருக்கேன். அந்த எண்ணிக்கையில நான் சொல்லிக்கிட்டே வருவேன், அதை உருட்டிட்டு. உங்ககிட்டயும் இந்த மாதிரி 108 எண்ணிக்கையில ஏதாவது ஒரு பொருள் இருந்தது அப்படின்னா அதை வைத்து சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா 108 மொச்சை பயிரை கையில வச்சுக்கிட்டு கூட நீங்க எண்ணிக்கிட்டே சொல்லலாம். ஒரு கையில நீங்க என்ன வச்சுக்கலாம், நான் சொல்லியிருந்த அந்த பச்சரிசியும் ஒரு வாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. இன்னொரு கையில இதை மாதிரி எண்ணி எண்ணி ஒரு கிண்ணத்துல போட்டுக்கிட்டே நீங்க உச்சரிக்கிறது அப்படின்றத செய்யுங்க. அப்படி இல்லை எங்க கிட்ட மொச்சை பயிறு இல்லை அப்படின்றவங்க வேர்க்கடலை எடுத்துக்கலாம், பொட்டுக்கடலை சொல்லுவோம் இல்லையா, உடச்சக்கடலை, அதை வச்சு செய்யலாம். இந்த மாதிரி உங்க வீட்டுல என்ன இருக்கோ அதை வைத்து 108 முறை சொல்லுங்க. அதுக்கு டைம் இல்லைங்க எனக்கு அப்படின்றவங்க 54 முறையாவது சொல்லுங்க. அதுக்கும் நேரம் இல்லை அப்படின்றவங்க 27 முறையாவது சொல்லுங்கங்க. ஆனா 108 முறை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, எல்லாரும் ஃப்ரீயா தான் இருப்போம். நம்மளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒதுக்கி நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. 108 முறை சொல்வது மிக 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 சிறப்புங்க. அதனால 108 முறை நம்மளோட சிவபெருமானை மனதார நினைத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க.
யாரெல்லாம் 108 முறை நாளைய தினம் சொன்னீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்குவேன் இல்லையா? சரி, இப்ப நம்ம வேண்டுதலை வச்சுட்டோம், சிவபெருமானோட நாமத்தையும் சொல்லிட்டோம். அடுத்ததா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தது, உங்களால செய்ய முடியும் அப்படின்னா நம்மளோட சிவபெருமான் அங்க இருக்காரு. அவருக்கு ஒரே ஒரு தீபம் ஏற்றுவது அப்படின்றதையும் செய்யலாங்க. ஒரு சின்ன தட்டு மேல ஒரு மண் அகல் விளக்கை வைத்து தீபம் ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு நீங்க வேண்டுதல் வைக்கும் பொழுது வேண்டுதல் கட்டாயம் பலிக்குங்க. சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வெட்ட வெளியில தான் தீபம் ஏற்றுறோம் இல்லையா, அது காத்துல ஆடி அணையுங்க. அணைஞ்சாலும் எதுவும் ஒரு பிரச்சனையும் வராது. ஏன்னா காத்துல தீபங்கள் அணையதான் செய்யும். அதனால நம்மளோட வேண்டுதல் நிறைவேறாதா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம அந்த ஆண்டவனுக்காக ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறோம், அது முடிந்த வரைக்கும் எரியுதான் பாருங்க. எரியலனாலும் பிரச்சனை இல்லை. அப்படி உங்களுக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னா தீபம் கூட ஏற்ற வேண்டாங்க. ஊதுபத்தி ஏத்தி வைத்து வானத்துல மேற்கு பார்த்த மாதிரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேண்டுதலை வைக்கலாங்க. இந்த மாதிரி செய்வது அப்படின்றது கூட ரொம்பவே நல்லதுதான். இப்ப நம்ம வேண்டுதலை வைத்து முடிச்சிட்டோம். கையில அந்த பச்சரிசி நெல்லை வைத்து செய்து முடிச்சிட்டோம். பச்சரிசி நெல் இருக்கிறவங்க பச்சரிசி நெல்லை வச்சு செய்யுங்க. இல்ல பச்சரிசி நெல் கிடைக்காதவங்க பச்சரிசியை வைத்தே இந்த பரிகாரத்தை செய்துட்டு உங்க வீட்டுக்குள்ள வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்து அந்த துணியில நீங்க கையில வச்சிருந்த அந்த இரண்டு பொருட்களையும் அந்த துணியில வச்சு ஒரு முடிச்சா கட்டிடுங்க. முடிச்சா கட்டி உங்க பூஜை அறையில கொண்டு போய் வச்சிடுங்க. பூஜை அறையில வச்சுட்டீங்க இல்லையா, இது அன்னைக்கு நாள் முழுவதும் இருக்கட்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் அது பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில இந்த பச்சரிசி நெல்லை எடுத்து காக்கா குருவிக்கு போடுவது அப்படின்றத செய்திடுங்க. அந்த 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் கோவில் உண்டியல்ல சேர்த்துடுங்க. நாளைய தினம் சந்திர பகவான் தரிசனம் உங்க கண்ணுல பட்டுடுச்சு அப்படின்னா அதிர்ஷ்டம் தாங்க. நாளைய தினம் யாரெல்லாம் சந்திர தரிசனத்தை பார்த்தீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படி தெரியல அப்படின்னாலும் வருத்தமே படாதீங்க. மேற்கு பார்த்த மாதிரி நின்று இந்த வேண்டுதலை, நான் சொல்லியிருந்த அந்த வேண்டுதலை கட்டாயம் வைங்கங்க. நிச்சயம் உங்க வேண்டுதல் நிறைவேறுங்க. நாளைய சந்திர தரிசனத்தை யாருமே தவறவே விடாதீங்க. நம்ம எல்லோர் கண்கள்லையும் இறைவன் காட்சியளிக்கக்கூடிய காலம் இதுங்க. அதனால வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செய்துட்டு வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சிகளையும் செய்து கொண்டே வாங்க. கட்டாயம் நல்ல காலம் உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. யாரெல்லாம் நாளைய தினத்துல இந்த பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.